பொதுவாக பிரச்சனையை வந்து நல்லவன் கெட்டவங்கிறது வந்து என்னென்னா, நாலு பேர் என்ன சொல்லுவாங்கங்கிறதுக்காக தான் எல்லாரும் வாழ்க்கை மொத்தமும் அப்படி தான் இருக்கும். இது எல்லாமும் நாலு பேருக்காகத்தான் நம்ம யோசிக்கிறோம், நாலு பேருக்காகத்தான் செய்கிறோம். இந்த நாலு பேர் என்ன சொல்லுவாங்கிறதுக்காக anton chekhov ஒரு பிரமாதமான ஒரு கதையில் எழுதியிருக்கிறார். புறணி பேசுவன் அப்படின்னு அந்த கதைக்கு தலைப்பு. புறணி பேசுகிறவன் அவர் ஒரு பேராசிரியர், நல்ல பேராசிரியர். சம்பாதித்து ஒரு நிலைக்கு வந்ததுக்கு பிறகு தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்வார். மகளுக்கு திருமணம் செய்கிற பொழுது அவரும் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த மாப்பிள்ளையும் ஒரு பேராசிரியர். அதனால் திருமண ஏற்பாடுகள் ரொம்ப விமரிசையாக நடக்கும். திருமணத்தன்று நிறைய பேராசிரியர் எல்லாரும் வந்திருப்பாங்க. திருமண விருந்து ஏற்பாடு பண்ணணும் இல்லையா, அது மாதிரி விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. தடபுடலாக நடந்து கொண்டிருக்கும். நடந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய பேராசிரியர் போய் அந்த திருமண ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டே வருவார். அந்த பக்கம் சமையல் நடந்துகிட்டு இருக்கும், இந்த பக்கம் வரவேற்புக்கான விஷயங்கள், அந்த பக்கம் இசை முழக்கம் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். இவர் வந்து டைம் ஆகிட்டே இருக்கும். வந்திருக்கிற பேராசிரியர்கள் எல்லாருமே பேராசிரியர்களால் மாறி மாறி வந்து விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நேரம் போயிட்டே இருக்கும். வந்தவர்கள் எல்லோரும் எப்போதுமே திருமணத்துக்கு போனாக்கா என்ன பேசுவோம்? பொண்ணு மாப்பிள்ளை தவிர மற்ற எல்லா விஷயத்தையும் நம்ம பேசிகிட்டே இருப்போம். நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறது, நம்ம பையனுக்கு பொண்ணு பார்க்குறதுங்கிற விஷயங்களும் அங்கே நடந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி நேரம் போயிட்டே இருக்குது. நேரம் போயிட்டே இருக்கிற பதட்டம் ஆகிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம போயிட்டு சமையலறையில் போய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு நேராக போகிறார். போனோடனே உள்ளே போனோடனே கம கமன்னு வாசம், பிரமாதமாக சமைச்சிருக்கிறாங்க. மரபான்னு சொல்லிட்டு ஒரு சமையல்கார பெண், அந்த பெண்ணு வாசிச்சுட்டு இருக்க, சமைச்சு வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் ஒவ்வொரு இருந்தால் கதவை ஒவ்வொரு மூடியாக திறந்து பார்க்குறாரு. ஒவ்வொன்றும் அதற்குரிய வாசத்தோடு அதற்குரிய சுவையோடு இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வரும்பொழுது ஒரு ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னல் திறந்துருக்கு. இந்த ஜன்னல் ஓரத்துக்கு பக்கத்தில் மீன் துண்டு வறுத்து வச்சுருக்கிறாங்க. மீன் துண்டு வறுத்து வச்சோன்னே இவர் ஒரு மீன் பிரியர். இவருக்கு மீனுன்னா உயிர். அதனால் உடனே என்ன பண்ணிடுறாரு, டக்குன்னு அந்த மீன் எடுத்து டேஸ்ட் பார்க்கலாமான்னு கேட்குறாரு. பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு பார்க்குறாரு. பிரமாதமாக இருக்குது. உச்சி கொட்டிடுறாரு. உச்சி கொட்டினோடனே ஜன்னலுக்கு வெளியில் இவர்கிட்ட படித்த ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பான். இவர் உச்சி கொட்டினதை அவன் என்ன நினச்சிவான்னா முத்தம் கொடுத்ததா புரிஞ்சுக்குவான். நீ உச்சி அழுத்தி கொட்டினீங்களா முத்தம் கொடுக்குற மாதிரி தானே இருக்கும். இச்சு கொடுக்குறதும் உச்சி கொடுக்குறதும் ரெண்டு ஒன்று தான். அந்த பையன் என்ன நினச்சிட்டான், அங்கேருந்து பாட்டு அவன் அந்த சமையல்கார பொண்ணை ஏற்கனவே தெரிஞ்சவன், என்ன முத்த சத்தம் கேட்குற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கேட்டோன்னே பேராசிரியர் இவருக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இல்லை இல்லைப்பா, மீன் கொடுத்தா அதை நான் சும்மா டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், முத்தெல்லாம் கொடுக்கலப்பா அப்படின்னு சமையல்கார பெண்ணு என்ன பதில் சொல்ல முடியும்? அந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணு பேராசிரியர் மாரி பேச முடியாது. அவன் வந்து பேராசிரியர்கிட்ட மாணவனாக இருக்கிறவன், இவர் பேசாமல் வந்துடுவான். இல்லைப்பா கொடுக்கலப்பா, நீ தப்பாக தான் எடுத்துக்காதேன்னு சொல்லிட்டு இவர் உளருவார். இவர் உளறதை பார்த்தாலே உண்மையாக கொடுத்துட்ட மாதிரி தெரியும். சரின்னு என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவர் திரும்பி வருவார். திரும்பி வந்த உடனே கூட்டத்தில் எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க பேசுகிற எதுவுமே இவர் காதுக்குள்ளே போகாது. என்ன இவன் சம்மந்தமே இல்லாமல் நம்ம முத்தம் கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டானே, நம்ம அவ்வளோ மோசமான ஆளான்னு இவருக்கு ஒரு ஃபீல் ஆயிரும். இவர் உடனே வந்து பக்கத்தில் போவார். ஏற்கனவே எல்லார்ட்டையும் பேசிட்டு தானே வந்தார். அப்படி ஒவ்வொருத்தரையும் திருப்பி கிராஸ் பண்ணும்பொழுது ஒவ்வொருத்தரும் கேட்பாங்க, என்ன முகம்லாம் ஒரு மாதிரி மாறிடுச்சு? இல்லை இல்லை, அது ஒரு விஷயம் நடந்து போச்சு, அதை நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்கன்றவார். என்ன நடந்துச்சு அப்படின்னா, இல்லை இல்லை அது ஒன்றும் இல்லை, அந்த பையன் தேவையில்லாமல் பேசிட்டான் அப்படின்னு சொல்கிறார். என்ன இப்படி ஒவ்வொருத்தராக சொல்ல சொல்ல ஏதோ ஒரு நடந்துருச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து செய்தி பரவும்ல இயல்பாகவே. அதுவும் சாதாரணமாக இருக்கிறத விட வதந்தி பயங்கரமாக பரவும். உடனே அடுத்து என்ன டக்குன்னு உள்ளே போனார், சமையல் கட்டுக்கு போயிட்டு வந்தோடனே இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னன்னு நம்ம அவர்கிட்ட கேட்டுருவோம்னு சொல்லிட்டு ஒரு பேராசிரியர் போய், இல்லை என்ன தான் நடந்துச்சு சொல்லுங்கள். இல்லை இல்லை, நான் சமையல்கட்டில் போய் மீன் சரியாக இருக்கான்னு பார்க்குறதுக்காக தான் நான் போனேன், மீனை எடுத்து வாயில் போட்டு உச்சி கொட்டிட்டேன், நான் உச்சி கொட்டினதை முத்தம் கொடுத்துட்டேன்னு சொல்லி அந்த பையன் வந்து சொல்லிட்டான். நான் என்னை பார்த்தா அப்படி இல்லாமல் தெரியுது உங்களுக்கு, நான் அப்படியா நடந்திருப்பேன் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை நாங்கள் அப்படி நினைக்கல, நாங்கள் அப்படி நினைக்கவே இல்லை, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு அவங்க எல்லாரும் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது வந்து இவருக்கு இயல்பாகவே அவங்க ஏற்றுக்கிட்டாங்கிற மாதிரி தோணாது. இல்லை நீங்கள் உண்மையாக நம்புறீங்கல்ல, ஏன்னா இது என்னோட மகளோட திருமணம், இங்கே வந்து நான் இந்த மாதிரிலாம் நடந்துக்க வேணாம் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் உங்களை பற்றி ரொம்ப பெர்ஃபெக்ட், நீங்கள் கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லி என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னொன்னே கல்யாணத்துக்கு வந்திருந்த மொத்த பேருக்கும் தெரிஞ்சிடும். இல்லை இவர் முத்தம் கொடுத்தானா அந்த பையன் பார்த்துட்டானா, பார்த்துட்டு அதை மாட்டிக்கிட்டதுனால மாற்றி சொல்கிறாருன்றவாங்க. மெல்ல போய் ஒவ்வொருத்தராக போய் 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 எல்லாருக்கும் இவர் முத்தம் கொடுத்துட்டாரா முத்தம் கொடுத்துட்டாரோன்னு மக கல்யாணத்தில் போய் ஒரு மாமனார் பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர், இவ்வளோ வயசான ஒருத்தர் வந்து முத்தம் கொடுக்கலாமாங்க, தப்புங்க அப்படின்னு சொல்லி. இப்போ பிரச்சனை என்னென்னா முத்தம் கொடுத்தது எந்த பொண்ணுன்னு சொல்லி எல்லாரும் சமையல் கட்டு போய் அந்த பொண்ணை பார்க்க போயிடுவாங்க. இது பயங்கர பரபரப்பாயிரும். இது எப்படியாவது உண்மையாக்கணுங்கிறதுக்காக அவர் எல்லார்கிட்டையும் போய் திருப்பி திருப்பி சொல்லுவார். இல்லை சமையல் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கறதுக்கு போனேன், மீன் வறுத்து வச்சிருந்தான், மீன் எடுத்து சாப்பிட்டேன், அப்போ போய் முத்தம் கொடுத்தான்னு கேட்டால் முத்தம் கொடுத்தான்னு கேட்டு பாப்பா அந்த பக்கத்தில் பார்த்து முத்தம் சத்தம் கேட்குதேன்னு சொன்னான் இல்லையா அந்த மாணவன், அவன் என்ன பண்ணுவான், ஒரு பெண்ணோட பேசிகிட்டு இருப்பான். இவர் தூரத்துலேருந்து பார்ப்பார், எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் அந்த பொண்ணுகிட்டே போய் சொல்கிறான் பார்த்தியா இவன் அப்படின்னு இவர் நினச்சிக்குவார். அவன் வேற ஏதாவது பேசிகிட்டு இருப்பான். இது எல்லாம் நடந்து மறாவது நாள் திருமணம்லாம் முடிஞ்சு போயிடுவாங்க. மறாவது நாள் இவர் 2 நாள் கழித்து திருப்பி அதே மாதிரி அவருடைய பள்ளிக்கூடத்துக்கு போவார், கல்லூரிக்கு போவார். போன உடனே இது மாதிரி முதல்வர் உங்களை வர சொல்கிறாரு, கல்லூரி முதல்வர் வர சொல்கிறாரு, உங்களை பார்க்கணும்னு சொன்ன உடனே அவர் நேராக போவார். இல்லை நான் உங்களுடைய, நீங்கள் எப்போதுமே ரொம்ப பிரமாதமாக பாடம் நடத்துவீங்க, அதை பற்றிலாம் எந்த குறையும் கிடையாது, நாங்கள் தப்பாகவும் சொன்னது கிடையாது. ஆனால் இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு பிறகு மறுபடியும் உங்களை இந்த பெண்கள்லாம் படிக்கக்கூடிய இந்த கல்லூரியில் வைக்கிறதுங்கிறது இதாக தப்பாயிரும். ஏன்னா நாளைக்கு நீங்கள் எங்கேயாவது உச்சி கொட்டிட்டு நான் பாடம் தான் நடத்தினேன், பாடத்துக்கு சந்தேகம் எங்கே நடத்தினேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கனாக்கா அது ரொம்ப தப்பாக போயிடும். அதனால் நீங்களாம் ராஜினாமா பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் கௌரவமாக இருக்கும்னு சொல்லிடுவாங்க. சம்மந்தமே இல்லாமல் நம்ம முத்தமே கொடுக்கலையே, கொடுத்துட்டு ஒருத்தன் அனுபவிச்சாலும் பரவாயில்ல, முத்தமும் கொடுக்கல, நடந்ததும் உண்மை கிடையாது, ஆனால் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு கடுப்பாகி சரின்னு ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்த உடனே சோகமாக வீட்டுக்கு வருவார். என்னங்க இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்னோடனே, அதை ஏன் கேட்குற அந்த கதை, இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை எனக்கு தெரியும் உங்களை பற்றி, நீங்கள் அந்த மரபா முத்தம் கொடுக்கலையேன்னு அவர் ஞாபகம் வந்திருக்கும், அதுக்காக சோகமாயிட்டீங்கன்னு அந்த அம்மா சொல்லும். என்னடா வீட்டுக்குள்ளேயும் நமக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாகி அந்த அம்மா ஓங்கி ஒரு அறை விடுவார். அறை விட்டுட்டு எப்படியாவது நம்மளை பார்த்தான அந்த பையன் வக்கீன் அவன் பேர், அந்த வக்கீன்கிட்ட போய் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போவார். நேராக போய் கேட்பார், தம்பி இங்கே வா, நான் உன்கிட்ட முத்தம் கொடுத்த, நான் வந்து மரபாவுக்கு முத்தம் கொடுத்த நேரடியாக பார்த்தியா அப்படின்பா. இல்லை நான் பார்க்கல. அப்புறம் ஏன் எல்லார்ட்டையும் போய் நான் முத்தம் கொடுத்தேன் முத்தம் கொடுத்தேன்னு சொன்னேன் அப்படின்பா. நான் எங்கெங்க சொன்னேன், நான் சொல்லவே இல்லையே அப்படின்பா. இல்லை அங்கே நீ என்கிட்ட கேட்டியே அப்படின்னா. நான் கேட்டதோட முத்த சத்தமாக இருக்கேன்னு கேட்டேனே தவிர, நான் எனக்கு பக்கத்தில் இருந்த பொண்ணுக்கிட்ட இன்னொருத்தன் முத்தம் கொடுத்தான், அது என்ன முத்த சத்தம்னு கேட்டேன், இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே, இப்போ என்ன நடந்துருச்சு அப்படின்னா. ஏன்டா நீ தான் சொல்லியிருப்பேன்னு சொல்லிட்டு ஊரு பூரா சொல்லி என் வேலையும் போய் நான் மொத்தமும் காலியாகி நான் உட்காந்துருக்கிறேன், எதுவுமே நடக்கலைன்னு சொல்கிறேன்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருப்பார். ஆண்டன் செக்கோடைய எல்லா கதைகளுமே இந்த மாதிரி ரொம்ப சுவாரஸ்யம் நிரம்பியதை நான் இந்த ஒரு முறை சுற்றி வருகிற பொழுது நான் பார்த்தேன். ஆண்டன் செக்கோட கதைகள் இருக்குது, முடிந்தது என்றால் நீங்கள் வாங்கி அவசியம் வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.